வணக்கம் நண்பர்களே, welcome to healthup channel. இந்த பதிவில் ரொம்ப ஹெல்த்தியான நிறைய பெனிஃபிட் இருக்கிற மூங்கில் அரிசி கஞ்சி பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூங்கில் அரிசியை ஒரு சின்ன கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 12 ஹவர்ஸ் ஊற வச்சிடலாம். ஓவர் நைட் இல்லைனா 12 ஹவர்ஸ் நம்ம இதை ஊற வச்சிடலாம். இப்போ 12 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கொஞ்சம் கொரகொரன்னு பார்த்து இது மாதிரி தின் கன்சிஸ்டன்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் போட்டுடலாம். நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுருந்த பேனில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நம்ம இந்த மூங்கில் அரிசியை 12 ஹவர்ஸ் ஊற வச்சதுனால இது கொஞ்சம் சட்டுனே வெந்துடும். ஸோ ஒரு 15 to 20 மினிட்ஸ்லேயே நல்லா வெந்துடும். வெந்து நல்லா பபுள் ஃபார்ம் ஆகி மேலே வரும். இது கரெக்டான பதம், வெந்துடுச்சுன்னு அர்த்தம். கஞ்சி நல்லா வெந்துடுச்சு. கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கஞ்சியை இறக்கிடலாம். இப்போ நம்ம அதுக்கு தாளிப்பு சேர்க்க போகிறோம். தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தாளிப்பு கரண்டியை போட்டுடலாம். அரை டீஸ்பூன் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு சீரகம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க கஞ்சியில் சேர்த்துடலாம். கஞ்சியில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். நம்ம சர்வ் பண்ணும்போது நல்லா சூடாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு மேலே தூவிட்டு நம்ம சர்வ் பண்ணலாம். அவ்வளோதாங்க, மூங்கில் அரிசி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த மூங்கில் அரிசி கஞ்சி ரொம்ப டேஸ்டியாகவும் அதிகமான பெனிஃபிட் இருக்கிற ஒரு கஞ்சி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.